ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவத்தல் குழம்பு இன்றைக்கி வைக்கலாம். இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இடத்துலையே இருக்கிற ஒரு மரத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து போட்டது தான். இந்த மாங்காய் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரை மணி நேரம் நல்ல வெந்நீரில் வந்து ஒரு 10 மாவத்தலை போட்டு நம்ம ஊற வச்சிடணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. நல்லா ஒரு 20-25 சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. ஒரு பூண்டு போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச அந்த மாவத்தெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. தக்காளி போட்டாலும் போடலாம், நம்ம புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தக்காளி போடலை. அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி போட்டுக்குங்க. கடைசியாக நம்ம உப்பு போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுடு சாதத்தில் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டோம்னா ஒரு அப்பளம் வத்தலை வச்சு சாப்பிட்டாலே நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.